الحمد لله، الحمد لله كفى والصلاة والسلام على سيدنا المصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم، صدق الله العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், நம்ம தொடர்படியாக இஸ்லாமிய வரலாற்று வகுப்புகளை குர்ஆன் எப்படி நமக்கு விளக்கப்படுத்துதோ அதன் அடிப்படையில் நம்ம தெளிவான முறையில் படிச்சுக்கிட்டே வரணும். அல்ஹம்துலில்லாஹ். வரலாறுகள்ல மூன்றாவது பகுதிக்கு நம்ம வர்றோம். வரலாறுகள் மொத்தம் 4 பகுதிகளாக பிரித்து படிக்கிறோம். முதல் பகுதி அப்படிங்கிறது இந்த உலகத்தினுடைய உருவாக்கம், அண்ட சராசரங்களுடைய உருவாக்கம் எப்படி இருந்துச்சுன்னு படித்தோம். ரெண்டாவது 25 நபிமார்களுடைய வரலாறு, ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் உண்டான வரலாறுகள். அந்த வரலாறுகள்ல நாகரிகங்கள், கலாச்சாரங்கள், மதங்கள், கோட்பாடுகள், வேதங்கள், இது எல்லாத்த பத்தியும் நம்ம படித்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ மூணாவது பகுதி, வரலாற்றினுடைய மூன்றாவது பகுதி அப்படிங்கிறது ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து 1600 வரைக்கும், 1600 அது வரைக்கும் உண்டான வரலாற்று தொகுப்பு. அது வந்து இஸ்லாமிய பொற்காலம் அப்படின்னு சொல்லப்படுது. Golden age of Islamic times, golden age of Islamic times அப்படிங்கிற அடிப்படையில அது கட்டமைக்கப்பட்டிருக்கு. மாஷா அல்லாஹ். அப்ப ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாறை நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படின்னா, ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கிபி 570 பிறந்தாங்க. ஹசரத் ஈசா அலைஹி வஸல்லம் உலக வானுலகத்துக்கு உயர்த்தப்பட்டு கிட்டத்தட்ட 572 வருஷங்களுக்கு பிறகு ஒரு நபியாக வந்தவங்க ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹசரத் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மத்தியில எந்த ஒரு நபிமார்களும் உலகத்துக்கு வந்ததில்லை. எந்த நபிமார்களும் இல்லைங்கிறத ஆய்வுகள் சொல்லுது. எந்த நபிமார்களும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப அந்த AD 1, அதாவது ஹசரத் ஈசா அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு 572 வருஷம் கழிச்சுதான் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்துல பிறந்தாங்க. இப்ப நபியுடைய பிறப்புக்கு முன்னாடி இந்த உலகம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது ஒரு பகுதி. நபியினுடைய வாழ்க்கையை 4 பகுதிகளா பிரிச்சு பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையை 4 பகுதிகளா பிரிச்சு பார்க்கணும். ஒன்று, நபியினுடைய பிறப்புக்கு முன்னால இந்த உலகம் எப்படி இருந்துச்சு, ஹசரத் ஈசா அலைஹி வஸல்லம் டு ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த காலம், இந்த 572 வருஷம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, That is pre Islamic வேர்ல்டுன்னு சொல்றாங்க அதுக்கு பேர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றதுக்கு முன்பதாக இந்த உலகத்தினுடைய நிலைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா மிக மோசமான நிலையில இருந்துச்சு. அதுல மிக முக்கியமாக மூணு கூட்டங்கள், மூணு சொசைட்டி, சோசியல் கண்டிஷன் இருந்துச்சு. ஒன்று கிறிஸ்டியானிட்டி. ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பிறகு கிறிஸ்டியானிட்டி அப்படிங்கிறது ஒன்று உண்டானுச்சு. கிறிஸ்டியானிட்டி, கிறிஸ்துவ மதம், அது உருவாகி பைபிள் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு உண்டாகி மக்களுக்கு மத்தியில அது ஒரு பிரபலியமான நிகழ்வாக இருந்துச்சு. ஓகே, அதை வந்து இன்னைக்கு உலகத்துல யூனிவர்சல் ரிலீஜியஸ் அப்படின்னு சொல்றாங்க. உலகத்துல எல்லா நாடுகள்லையும் எல்லா பகுதிகளிலையும் இருக்கக்கூடிய ஒரு மதம் வந்து கிறிஸ்டியானிட்டி மதம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆரம்பத்துல எல்லாருமே ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானலோகத்துக்கு உயர்த்தப்பட்டு 200 வருஷமாக எல்லாரும் ஹசரத் ஈசா நபிய அவர் ப்ராஃபட் தான் அப்படின்னு நம்பிக்கொண்டிருந்தாங்க. ப்ராஃபட்ஸ் தான், அவர் வந்து இறைவன் கிடையாது, பரிசுத்த ஆவி அவர் கிடையாது, அவர் வந்து ஒரு எல்லா ப்ராஃபட் போல, அப்ராஹிம் போல, மோசஸ போல, தாவூதை போல, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அலைஹி ஸலாத்து வஸலாம் எல்லா நபிமார்களையும் போலையும் அவரும் ஒரு நபி தான், ப்ராஃபட் தான் அப்படின்னு எண்ணப்பட்டு கொண்டிருந்துச்சு. ஆனா பிறகு கிபி 200ல இந்த மதம் வந்து கட்டமைக்கப்படுது. கட்டமைக்கப்பட்டு முழுக்க முழுக்க கான்ஸ்டன்டைன் அப்படின்னு ஒரு பகுதி வந்து என்ன செய்யுது, கிறிஸ்துவ மதத்தினுடைய தலைமை பீடமாக மாறுது. தலைமை பீடமாக மாறி அங்கிருந்து கிறிஸ்துவ மதம் உலகம் முழுக்க கொண்டு போக செல்லப்படுது. இது ஒரு நிகழ்வு, இது ஒரு பகுதி. ஈசா நபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு. ரெண்டாவது பகுதிங்கிறது ரோமன் எம்பையர். ரோமன் எம்பையர், ரோமர்கள், இத்தாலி, ரோம், அதை மையப்படுத்தி முக்கியமான ஒரு அரசாக அது இருந்துச்சு. அது வந்து பிசி 800லயே ஆரம்பிக்கப்பட்டுருச்சு. நம்ம முதல்ல படிச்சிருக்காங்க, ஹசரத் யஹியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு முன்னாடியே ரோமன் எம்பையர் உருவாகி அவங்க என்ன செய்யறாங்க, உலகத்தை ஆட்சி செய்வதற்கு முயற்சி செய்யறாங்க. அந்த ரோமனுடைய மதங்களுடைய கோட்பாடு தான் கத்தோலிக், அதாவது சர்ச்சினுடைய கிறிஸ்துவ மதத்தினுடைய ஒரு பகுதியாக மாறுச்சு. இது மிக முக்கியமான ஒரு வரலாற்று நிலை. ரோமன் எம்பையர்ஸ் அப்படின்னு தனியா ஒன்று உண்டானுச்சு. அது வந்து எல்லா நிலையிலையுமே இந்த உலகத்தையே ஆட்சி செய்வதற்கு பெரிய லெவல்ல முயற்சி செய்து இந்த நகரத்தை வந்து கைப்பற்றுவதற்கு பெருவிதமான முயற்சிகள் செய்யப்பட்டுச்சு. இது ரெண்டாவது பகுதி, நபிக்கு முன்னாடி நடந்தது எல்லாம். மூன்றாவது பெர்சியன் எம்பையர், பெர்ஷியன் எம்பையர், பாரசீக சாம்ராஜ்யம். இது மூணும் தான் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி இருந்த உலகத்துல ஆட்சி செய்த மதங்களாக, அரசர்களாக, கோட்பாடுகளாக இருந்துச்சு.
இந்த மூணுமே என்ன செஞ்சுச்சுன்னா மனிதர்களை மிருகங்களாக மாத்துச்சு. இந்த Roman Empire and Persian Empire இதெல்லாம் பாத்தீங்கன்னா மனிதர்களை, பெண்களை, அது குறிப்பாக பெண் சமூகத்தை ஆபாச அடிமைகளாக நடத்தினாங்க. ஆபாச அடிமைகள், மனிதர்கள் அடிமைகளாக, சகட்டு மணிக்காக அடிமைகளாக மனிதர்கள் மாற்றப்பட்டாங்க. எங்க பார்த்தாலும் யுத்தங்கள். இந்த கிறிஸ்டியானிட்டி மதம் வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா பெண்களை சூனியக்காரர்களாக சொல்லி, சூனியக்காரன், சூனியம் செய்யக்கூடியவங்க தான் இவங்க தான் அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கான பெண்களை தூக்கிலிடுவாங்க, தண்ணிக்குள்ள அமுக்கி கொலை செய்வாங்க. மக்களுக்கு மத்தியில மோசமான நிகழ்வுகள் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலத்துலதான் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. இதுல மிக முக்கியமான ஒரு பகுதி என்ன அப்படின்னு சொன்னா இந்த அரபு தேசம், அரபு தீபகற்பம். இந்த அரபு தேசத்துக்குள்ள வந்து இந்த ரோமனோ பர்சியனோ வரல, கிறிஸ்துவ மக்களோ உள்ள வரல. ஏன் வரலன்னா இந்த அரபியர்கள் பாலைவனத்துல நமக்கு என்ன கிடைக்கும், ஒண்ணுமே கிடைக்காது, அங்க போனா இறப்பு தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அந்த மக்கள் இயற்கையிலேயே ஒதுக்கப்பட்ட மக்களாக மாறினாங்க. இது எல்லாமே அல்லாஹுடைய மிகப்பெரிய செயல்கள், அல்லாஹுடைய மிகப்பெரிய விஷயங்கள். ஏன்னா ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை போய் ஒரு அரபு தேசத்துல விடப்பட்டு அவங்க அரபு மண்ணுல வாழ்ந்து அந்த பாலைவனத்துல வளர்ந்து அங்க காபாவை கட்டி அந்த மக்களுக்கு மத்தியில வாழ்ந்த ஒரு நபர் அவங்க. உலகத்துல என்ன ப்ராப்ளம் நடந்தாலும் அது அரபு தேசத்தை பாதிக்காதுன்னு ஆய்வு சொல்லுது, பாதிக்காது. பெர்சியன் ரோம் சண்டை போடுவாங்க, பாரசீகம் சண்டை போடும், ரோம் சண்டை போடும், கத்தோலிக் சண்டை போடும், கிறிஸ்துவ மதம் கொண்டு போடும், எல்லாம் நடக்கும். ஆனா அரபு தேசத்துல ஒண்ணுமே நடக்காது. ஏன்னா அரபு மக்களை யாருமே அவங்க சந்திக்க வரமாட்டாங்க, போர் தொடுத்து வரமாட்டாங்க. ஏன்னா அங்க ஒண்ணும் வளமும் இல்லை, வெறும் மணல் தான், மண்ணு தான் இருக்கும். அந்த மண்ணை வந்து நம்ம ஆட்சி செய்து என்ன செய்ய போறோம்னு சொல்லி அந்த மக்கள் தானாகவே அதை கைவிட்ட பகுதி தான் அரபு தேசம், கைவிட்ட பகுதி. அந்த தேசத்துலதான் அல்லாஹு தாலா ஹசரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பிறக்க வைக்கிறான் கிபி 570ல. சரி, இது ரசூலுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்துட்டாங்க, 570ல பிறக்கிறாங்க. 610ல நுபுவத் கிடைக்கப்படுது அவங்களுக்கு. 610, 610ல தான் அவங்களுக்கு நுபுவத், நபித்துவம் கொடுக்கப்படுது. அந்த 40 வருஷம் மிக முக்கியமான ஒரு காலம். அந்த 40 வருஷம், இந்த 40 வருஷத்துல ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை தேடினாங்க, படைத்தவனை தேடினாங்க, படைத்தவனை தேடினாங்க. இதுல மிக முக்கியமான ஒரு பகுதி என்னன்னா, ஒரு படை வந்துச்சு. ஓகே, ஒரே ஒரு படை வந்து ஆபிரகாம் அப்படிங்கிற ஒரு படை வந்து எங்க காபாவை இடிக்கிறதுக்காக வந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி, அவங்க பிறப்புக்கு முன்னாடியே. ஏன் வந்தாங்கன்னு சொன்னா, உலகத்துல வந்து இந்த சர்ச்சுக்கு, கத்தோலிக் சர்ச்சு, எங்களுடைய கோயில்களுக்கு, பாரசீக கோயில்கள், சர்ச்சுகளுக்கு வராத மக்கள் இந்த பாலைவன இந்த கோயில், இந்த மசூதிய, இந்த காபாவை தரிசிக்கிறதுக்கு உலகம் முழுக்க இருந்து மக்கள் வர்றாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு ஆபிரகாம்ங்கிற மன்னன் என்ன செஞ்சான், ஒரு பெரிய படையோடு, யானை படையோடு வந்து காபாவை அழிக்கணும் முயற்சி செய்கிறது. கடைசியில் அது முடியாம போச்சு. அல்லாஹு தஆலா அவங்களை அழிச்சதாக சூரத்துல் அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், அந்த மக்களை, இந்த யானைகளை நம்ம என்ன செஞ்சோங்கிறத அல்லாஹ் சூரத்துல குர்ஆன்ல சொல்றான்.
இந்த மனிதன் போகும்போது, இங்கிருந்து போகும்போது அவங்களுக்கு தெரியும் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து காபால தான் பாலைவனத்துல தான் பிறக்க போறாங்கிறத யூதர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. யூதர்கள் கண்டுபிடிச்சு அங்க ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, அவங்க பேர் ஃபாத்திமா அப்படிங்கிற ஒரு பெண்மணி. இவங்க ஆபிரகாமுடைய படையில வந்த ஒரு சில மக்கள், ஆபிரகாம் படை அழிக்கப்பட்டுச்சு. அவங்க வந்த பெண்கள்ல சில பேர் காபாலைய மக்கா சுத்தி தங்குனாங்க. தங்குன ஒரு பெண்மணிக்கு பேர் தான் ஃபாத்திமா. ஓகே, அந்த இது வந்து தௌராத்துல வர மற்ற வேதங்கள்ல வரக்கூடியது, குரான்லயோ ஹதீசுகள்லயோ இது கிடையாது. மற்ற வரலாற்று நிகழ்வுகள்ல சொல்லப்படக்கூடிய விஷயம். இது உண்மையாக இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம், இல்லாம கூட இருக்கலாம். இந்த பெண்மணி என்ன செய்யறாங்க, நபித்துவம் எங்க இருக்குதுங்கிறத ஆய்வு செய்யறாங்க. நபித்துவம் எங்க இருக்கு, நபித்துவங்கிறது அப்படியே ஷேர் ஆகிக்கிட்டே வரும். ஹசரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட இருந்து அடுத்து ஒருத்தவங்க, அடுத்து ஒருத்தவங்க, இப்படி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து நபித்துவம் யாருக்குமே கிடைக்கல. ரொம்ப ஆழமா இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ராஹிம் நபிக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒன்னு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்னு இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து அரபு தேசத்துக்கு வந்துட்டாங்க. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலத்து மூலமாகத்தான் 70,000க்கும் மேற்பட்ட நபிமார்கள் உலகத்துல உருவாகிறாங்க. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய மகன் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அதுல இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம், அதுல இருந்து அப்படியே தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், இப்படியே வருது. இப்படியே நபிமார்கள் வர்றாங்க. ஆனா ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காபாவுக்கு வந்து, சவுதிக்கு வந்து, பாலைவனத்துக்கு வந்து அவங்களிலிருந்து எந்த நபிமார்களும் உருவாகல. ஒரே நபி யாருன்னா ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இந்த காலகட்டத்துல இந்த வரலாற்றுகள்ல அந்த நுபுவத்து இருக்குது இல்ல, அந்த நுபுவத்தை சுமப்பாங்க, ஆண்கள் சுமக்கணும். அந்த நுபுவத்து வந்து நெத்தியில தெரியும். அந்த நுபுவத்து என்ன செய்யும், நெத்தியில தெரியும். அப்படியே சுமந்து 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 கடைசியில ஹஸரத் அப்துல்லா அவங்களுக்கு வருது இந்த நுபுவத்து. அந்த நுபுவத்தினுடைய சுமத்துதல், அந்த நுபுவத்தை சுமந்து அடுத்த மனிதனுக்கு கொடுக்கணும் இல்ல, அது அப்படியே வருது. அந்த அப்துல்லா வந்து இந்த ஃபாத்திமாங்கிற அந்த யூத பெண்மணி வந்து அழைப்பு கொடுக்குறாங்க, ஜினாவுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க, வாங்க என்னோட உறவு கொள்ளுங்க. ஏன்னா அந்த பெண் கண்டுபிடிச்சிருவாங்க, இவங்கள்ட்ட தான் நுபுவத்து இருக்குது, நுபுவத்தை யூதர்கள்ல இருந்து உருவாக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. பல சூழ்ச்சிகள் நடந்துச்சு. நம்ம தெரியாத, நமக்கு புரியாத பல சூழ்ச்சிகள் யூதர்கள் செஞ்சாங்க. எப்படியாவது நபித்துவத்தை வந்து எங்க கூட தான் வந்து கொண்டு வரணும். ஏன்னா அவங்க சுலைமான் நபிக்கு பிறகு எந்த நபிமார்களும் அரசு சார்ந்த நபியாக இல்லை அவங்கள்ட்ட. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்பார்த்தாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு அன்பாக, பாசமாக, பிரியமான ஒரு நபியாக இருந்தார். அவர் அந்த யூத மக்கள் ஏற்றுக்கொள்ளல, அவங்களை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தாங்க. அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள்கிட்ட ஒரு நபி வருவார், எங்கள்கிட்ட ஒரு மசீஹ் வருவார், அவர் வந்து இந்த உலகத்தையே ஆட்சி செய்வார் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க யூதர்கள். ஆனா அல்லாஹு தாலா அந்த நபிய யூதர்கள்ல இருந்து கொடுக்காம பாலைவனத்துல அரபு தேசத்துல இருந்து கொடுத்துட்டாங்க.
அந்த அரபு தேசத்துல வர்றதை கண்டுபிடித்த யூதர்கள் அந்த நுபுவத் எங்க கூட இருக்கணும், எங்கள்கிட்ட இருந்து வெளியாகணும்னு முயற்சி பண்ணுவாங்க. அல்லாஹ் தஆலா தடுத்துட்டான். அதுக்கப்புறம் ஆமினா அம்மையார் அவங்களை கல்யாணம் செய்வாங்க. கல்யாணம் செய்து அவங்க கர்ப்பமாக இருக்கும்போது கணவர் அப்துல்லா இறந்து போயிடுவார். ஏன்னா அந்த நுபுவத் அடுத்தது ஷேர் பண்ணிடக்கூடாது, நுபுவத் வெளியாக கூடாது, நுபுவத் நிப்பாட்டப்படணும். அதனால தந்தையும் இறந்து போயிடுவாங்க. நபியுடைய தந்தை கன்சீவா இருக்கும் போதே அவங்க இறந்துருவாங்க. தாய் வந்து 6 வயதுல இறந்து போயிருவாங்க, சின்ன குழந்தையா இருக்கும்போது இறந்து போயிருவாங்க. ஏன் அப்படின்னா அந்த அன்பு வந்து அம்மாட்ட இருந்து கிடைக்க கூடாது, அன்பு அல்லாட்ட இருந்து தான் கிடைக்கணும் நபிக்கு. தாயுடைய அன்பு, அந்த ஈர்ப்பு, அவ்வளவு அதெல்லாம் கிடைச்ச இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஒரு நபி அல்லாஹ் எப்படி உருவாக்குறான்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க பிறந்துட்டாங்க. பிறந்து சிறு வயதிலேயே அவங்க ஹலிமா அம்மையார்ட்ட பால், இதெல்லாம் நீங்க சம்பவங்கள் படிச்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹலிமா அம்மையார்ட்ட பால் குடிப்பாங்க. அதுக்கப்புறம் குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு தாய் ஆமினா அவங்க இறந்து போயிடுவாங்க, சிறு வயதிலே இறந்துருவாங்க. இறந்து போன பிறகு தன்னுடைய பெரிய தந்தையுடைய வளர்ப்புல தான் வளருவாங்க. அவங்க வளர்ப்புலேயே தான் அவங்க என்ன செய்வாங்க, வளருவாங்க. வளர்ந்து அந்த 40 வயசு ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு 4 நற்குணங்கள் இருந்ததாக சொல்றாங்க. அந்த குணம் அல்லாஹ் அவங்களை தேர்ந்தெடுத்ததுக்கு பல காரணங்கள்ல ஒரு காரணங்கள் சொல்றாங்க. அதுல ஒண்ணு என்னன்னா, மக்கள்கிட்ட அன்பாக நடந்து கொள்ளுதல், எல்லாத்துலையும் சிரித்த முகமாக, யாரையும் குறை சொல்லாம, யாருங்கள் குற்றங்களையும் கண்டுபிடிக்காம, எல்லாத்தையும் அப்படியே அரவணைத்து அரவணைத்து நடந்து கொள்ளுதல். அஹ்லாக், இது மிக முக்கியமான நபியினுடைய அஹ்லாக். இந்த அஹ்லாக்கை நான் எல்லா இடங்கள்லையும் சொல்லுவேன். என் மாணவர்களுக்கு, என் மனைவிக்கு, என் குழந்தைக்கு, எங்க அத்தாவுக்கு, எங்க அம்மாவுக்கு, எல்லாத்துட்டையும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த அஹ்லாக் எனக்கும் வரணும், இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் ஏற்படணும். மிக முக்கியமான அஹ்லாக் ஒன்று என்ன, மக்கள்கிட்ட சிரித்த முகமாக பேசணும். யாருடைய குறைகளும் கண்ணுக்கு தெரியக்கூடாது, யாருடைய குறைகளும் குற்றங்களும் கண்ணுக்கு தெரியக்கூடாது. ஒருத்தவங்க குற்றங்களே செஞ்சா கூட அவர் தெரியாம செஞ்சிருப்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போயிடும். அந்த அன்பு தான் எல்லா நிலையிலையுமே நம்மளை அடுத்த இடத்துக்கு கொண்டு போகும். அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறத போல நம்ம எல்லாத்தையும் நேசிக்கணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது அக்செப்டன்ஸ், வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளணும். லைஃபை வந்து பாருங்க, அம்மாவும் இல்லை அத்தாவும் இல்லை, அனாதையாக இருந்தாங்க. ஆனா எல்லா நிலையிலையுமே வாழ்க்கையை நபி ஏற்றுக்கொண்டாங்க, நபி ஏற்றுக்கொண்டாங்க. புலம்புறது இல்லை. வாழ்க்கையை மனைவி சரியில்லை, என் கணவன் சரியில்லை, என் புள்ள சரியில்லை, என் வியாபாரம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, இப்படி சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொல்றதை விட்டுப்புட்டு நம்ம எப்படி சரி செய்யலாம், எப்படி சரி பண்ணலாம், எப்படி நல்லதாக மாத்தலாம் அப்படின்னு யோசிக்கணும். அக்செப்ட் பண்ணிக்கணும். குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. சுத்தி உள்ள எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா வளர்ச்சியே அடைய மாட்டோம். குறை இருக்கத்தான் செய்யும். யார்கிட்ட குறை இல்லை? எல்லாத்துட்டையும் இருக்கும், எல்லாத்துட்டையுமே குறைகள் இருக்கும். ஓகே, இந்த முல்லா கதையில சொல்லுவாங்க, முல்லா நடந்து போயிட்டு இருந்தார் ஒரு இடத்துல. அங்க ஒரு நாய் செத்து கிடந்துச்சு. நாய் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, அந்த நாயை பார்த்து நாய் அசிங்கமா எல்லாம் ஒதுங்குனாங்க. முல்லா மட்டும் சொன்னா, அந்த நாயுடைய பல்ல பாருங்க எவ்வளவு அழகா நேர்த்தியாக இருக்கு, அந்த பல்லு ரொம்ப அப்படியே அழகா நீட்டா இருக்கு. எல்லாத்துலயும் ஒரு அழகு இருக்கும், எல்லாத்துலயும் ஒரு பாசிட்டிவ் இருக்கும், எல்லாத்துலயும் நெகட்டிவும் இருக்கும். நம்ம எதை பார்க்கிறோமோ அது நமக்கு வெளியாகும். நம்மகிட்ட 100 குறைகள் இருக்கலாம், மனைவிட்ட 100 குறைகள் இருக்கலாம், ஏதாவது நல்லது இருக்கும். நல்லதை பார்த்தோம்னா அவங்க நல்லதா மாறுவாங்க. கெட்டதையே பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா வாழ்க்கை முழு கெட்டதுதான் நடக்கும். நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடாது, பாசிட்டிவாக சிந்திக்கணும், எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளணும். மூணாவது ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய நற்குணம் என்னன்னா, எல்லாத்தையும் மன்னிக்கிறது. யாரையும் தண்டிக்க ஆசைப்பட மாட்டாங்க. எல்லாரையும் யாரையும் தண்டிக்கணும், அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும், அவங்கள பத்தி மோசமா நடந்து கொள்ளணும்னு நினைக்க மாட்டாங்க. எல்லா நிலையிலையுமே என்ன செய்வாங்க, அவங்க மக்களை மன்னிக்கணும். மக்கள் நல்லவங்க, எல்லாரும் நல்லவங்க தான், எல்லாரும் சிறந்த மக்கள் தான், அவங்கள அறியாம தப்பு செய்யறாங்க நம்ம சொல்லி துவா செய்வோம். அவங்களுக்காக என்னைக்காவது யாரையாவது குறை சொல்றோமே, அவங்களுக்காக நம்ம துவா செஞ்சிருக்கிறோமா? என்னைக்காவது மனசுல கை வச்சு பாருங்க, எத்தனை பேர்த்த நம்ம குறை சொல்றோம், அது சரியில்லை, இது சரியில்லை சொல்லிட்டே இருக்கோமே. என்னைக்காவது ஒரு நாள் யா அல்லாஹ் என்னுடைய மனைவி, என்னுடைய மகன், என்னுடைய சகோதரன், என்னுடைய நண்பர் இப்படி இருக்கிறார், யா அல்லாஹ் அவருக்கு நான் ஹிதாயத்தை கொடு, அவருக்கு ஹிதாயத்தை நசீபாக்கு அப்படின்னு என்னைக்காவது துவா செய்யறோமா? துவா மாட்டோம். என்ன செய்வோம், எல்லாத்துட்டையும் போய் அவர் சரியில்லை, அவர் மோசமானவர், என் தம்பியா, மனுஷனாவன், மனைவியா, அது வந்து விளங்காதவரை கட்டி வச்சுட்டு வாழ்க்கை முழுக்க நான் கஷ்டப்படுறேன். எப்ப பார்த்தாலும் என்ன சொல்றதுன்னா அடுத்தவங்களை குறைகளோடு பேசுவோமே தவிர, அந்த குறைகள் இருக்குது என்னைக்காவது அல்லாட்ட யா அல்லாஹ் என் நண்பர்கிட்ட குறை இருக்குது, என் மனைவிட்ட குறை இருக்குது, என் கணவர்கிட்ட குறை இருக்குது, அந்த குறையை மன்னிச்சிரு யா அல்லாஹ், அவருக்கு ஹிதாயத்தை கொடு அப்படின்னு கேட்கிறோமானா அந்த ஹிதாயத்தை கொடுன்னு கேட்க மாட்டோம். மக்கள்கிட்ட குறைகள் தான் சொல்லுவோம். இது நம்முடைய இயற்கை குணம். அப்படி இருக்கக்கூடாது. நபி எல்லாத்தையும் மன்னிச்சிருவாங்க, எல்லாத்தையும் மன்னிச்சிருவாங்க. ஓகே. நாலாவது, சுயநலமாக இருக்கக்கூடாது. சுயநலம், செல்ஃபிஷா இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் நம்மளை பத்தி, நம்முடைய சாப்பாடு, நம்முடைய ஜாலி, நம்முடைய என்ஜாய்மெண்ட்டை யோசிக்க கூடாது. நம்ம மக்களுக்கு என்ன செஞ்சோம், உம்மத்துக்கு என்ன செஞ்சோம், சமுதாயத்துக்கு என்ன செஞ்சோம், இந்த உம்மத்தை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைச்சாங்க. இந்த சுயநலமாக இருக்கிறவங்களை கொண்டு ஹிதாயத்து நசீபாகாது. யார் வாழ்க்கையில சுயநலமா இருக்கிறாங்களோ அவங்களை கொண்டு ஹிதாயத்து, உம்மத்துக்கு நேர்வழி வந்து நசீபாகாது. அதனால சுயநலம் இருக்கணும், பொதுநலமா இருக்கணும். பொதுநலமாக எல்லாத்தையும் மற்றவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தே நம்ம நல்லா இருந்துட்டே இருப்போம். நான் மட்டும்தான் நல்லா இருக்கணும், மற்றவன் நாசமா போயிடும் நினைக்கக்கூடாது. இந்த கதையில சொல்லுவாங்க, ஒருத்தன் கடை வச்சிருந்தானா, ஒரு மல்லிகை கடை.
நல்ல வியாபாரம் ஓடிக்கிட்டே இருந்தது கடைக்காரன், நல்ல வியாபாரம். திடீர்னு பார்த்தா அவனுக்கு எதிர்த்தாப்புல இன்னொருத்த மளிகை கடை வச்சுட்டான். வந்து எதிர்த்தாப்புல இந்த மளிகை கடை அந்த பக்கத்து இன்னொரு மளிகை கடை வச்சுட்டான். வச்சா அவனுக்கு மளிகை கடை ஓடுது, இவனுக்கு வியாபாரம் குறைஞ்சிருச்சு. அவனுக்கு மளிகை கடை ஓடுது, இவனுக்கு வியாபாரம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா இவன் பொருள் கொஞ்சம் மோசமா விற்பான், அவன் நல்ல பொருளா விற்கிறான். உடனே இறைவன்கிட்ட வேண்டுனான், இறைவா என்னை வந்து காப்பாத்து, நீ என்னை காப்பாற்றணும், எனக்கு வரம் கொடுன்னு கேட்கிறான். இவன் கேட்டு இறைவன் வந்துட்டான். வந்துட்டு உனக்கு என்ன வரம் வேணும்? சரி கொண்டு என்ன வேணும்? சும்மா ஜோக்கு சொல்லுவாங்க, என்ன வேணும்? ஆனா ஒரு விஷயம் சொல்றேன், உனக்கு என்ன கொடுத்தாலும் அதை விட ரெண்டு எதிர்த்த கடைக்காரன் கொடுப்பேன். நீ என்ன கேட்டாலும் அதை விட ஒரு மடங்கு அதிகமா யாருக்கு கொடுப்பேன்? எகுத்த கடைக்காரன் கொடுப்பேன். ஓகேவா அப்படிங்கிறான். சரின்ட்டாங்க. சரி இப்போ கேளு, உனக்கு என்ன வேணும்? இறைவா என்னுடைய ஒரு கண் கூட போயிருக்கும், என்னுடைய ஒரு கண்ணு கூட போயிருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? எகுத்த கடைக்காரனுக்கு ரெண்டு கண்ணு கூட போயிருக்கும். இந்த சுயநல வாழ்க்கை இருக்குல்ல, இந்த சுயநல வாழ்க்கை வந்து மனித சமுதாயத்துக்கும் பயன் இல்லை, நமக்கும் பயன் இல்லை. சுயநலமா இருக்கக்கூடாது. அவங்களுக்கு கிடைக்கிறது அவங்களுக்கு கிடைக்கும், எனக்கு கிடைக்கிறது எனக்கு கிடைக்கும். உலகத்துல எவ்வளவு பெரிய விஷயங்கள் மாறினாலும் எனக்கு என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும் அப்படிங்கிற மனநிலை முதல்ல நமக்கு வரணும். அடுத்தவங்களை பார்த்து தவறா நினைக்கிறது, மோசமா நினைக்கிறது, அவர் செய்தது தப்பு தான். இவர் கடை வைக்கும் போது அது கடை வைக்கக்கூடாது, அது வேற தப்பு. ஆனா இவர் என்ன செய்யணும்? அப்படி நடத்தப்பட்டாலும் அதை எப்படி சரி செய்யலாம்னு யோசிக்கணும். மாறாக சுயநலமாக நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது இந்த நாலு குணங்களும் தான் ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையில இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்படுது. இது நபியினுடைய 40 வருஷத்தினுடைய வாழ்க்கை. அதற்கடுத்து ஹஜரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நபித்துவம் கொடுக்கப்பட்டுச்சு 610ல. 610ல நபித்துவம் கிடைத்து 13 வருஷம் மக்காவுல இருந்தாங்க. 13 வருஷம் மக்காவுல சமுதாயத்துக்கு மத்தியில தீன் எடுத்து வச்சாங்க. முதல் 5 வருஷங்கள் வாயே திறக்கல. முதல்ல 5 வருடங்கள் மக்கள்கிட்ட போய் பெருசா போய் பேசல. ரொம்ப குறைவான நபர்கள், ஒரு 13-14 பேர் தான் இஸ்லாத்துக்கு வந்திருந்தாங்க. ஹதிஜா அம்மையார், அபூபக்கர் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, அப்புறம் வந்து சஃபியா ரலியல்லாஹு, யாசர் ரலியல்லாஹு, இப்படி கொஞ்சம் பேர் மட்டும்தான் என்ன செஞ்சாங்க, இஸ்லாத்துக்கு வந்திருந்தாங்க. முதல் 5 வருஷம் மக்கள்கிட்ட வாயே திறக்கல. ஒரு 5 வருஷம் கழிச்சுதான் கொஞ்சம் கொஞ்சமாக தீன் எடுத்து வைக்கிறாங்க. தீன் எடுத்து வச்சா ஒரே பிரச்சனை, சண்டை, மக்கள் அவங்கள வந்து அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், நாடு கடத்துறாங்க. இவங்கெல்லாம் பாலைவனத்துக்கு அனுப்பி 2 வருஷம் அப்படியே அனாதையாக விட்டாங்க. பல மோசமான நிகழ்வுகள் நடந்துச்சு. அந்த 13 வருஷம் முழுக்க முழுக்க தியாகத்தினுடைய வருடங்கள்னு சொல்லப்படும். தியாக வருடங்கள். ஒரு வெற்றி கிடைக்கணும்னா ஒரு தியாகம் வேணும். என் புள்ள நல்லா இருக்கணும்னா அத்தா அம்மா தியாகம் செய்யணும். இங்க சாக்ரிஃபைஸ் இல்லாம வெற்றி கிடைக்காது யாருக்குமே. சும்மா மல்லாக்கப்படுத்துக்கிட்டே எல்லாம் அடையலாம், அடைய முடியாது. சும்மாவே இருந்து எதையும் அடைய முடியாது நம்மளால. அதுக்குண்டான தியாகம், அர்ப்பணிப்பு எல்லாம் செய்யணும். செஞ்சாதான் அது கிடைக்கும். இப்ப நம்ம தியாகம் செய்யறோமா வாழ்க்கையில? யோசிச்சு தியாகம் செய்யறோமா? நம்முடைய குழந்தைகளுக்காக, சமுதாயத்திற்காக தியாகம் செய்யறோமா அப்படிங்கிறத இப்ப எப்பயுமே நம்ம செல்ஃப் அனலைஸ் பண்ண பழகணும் வாழ்க்கையில. அல்லாஹ் தாலா வந்து ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஏன் ஹலீலுல்லா அப்படின்னு பேர் சொல்லி கூப்பிட்டான், அல்லாஹுடைய நண்பர் அப்படின்னு ஏன் சொல்லி கூப்பிட்டான்னு இமாம்கள் தப்சீர்ல எழுதுறாங்க. அவங்க ஒரு சிந்தனை வாதியாக இருந்தார் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். 10 வயதிலேயே வானத்தை பார்த்து, சூரியனை பார்த்து, இது என் கடவுளா அப்படின்னு கேட்பாங்களாம். நீ என் கடவுளா அப்படின்னு கேட்பாங்களாம் சூரியனை பார்த்து. சூரியன் சாயந்தரம் மறைஞ்சு போனோடனே, ஆஹா இது என் கடவுளா இருக்க முடியாது. அப்புறம் சந்திரனை பார்ப்பாங்க, இது என் கடவுளா? இல்ல, இது என் கடவுள் இல்லை, என்னை படைத்தவன் யார் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. தன்னைத்தானே கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்படி சிந்திக்க ஆரம்பிச்சதன் காரணமாகத்தான் அல்லாஹ் வந்து ஹிதாயத்தை கொடுக்குறான். நாம சிந்திக்கிறோமா? டெய்லி வாழ்க்கையில 10 நிமிடங்கள் சிந்திக்க ஆரம்பிக்கணும். இது திரும்பி சொல்றேன், இது பயான் மாதிரி கேட்டு கேட்டு படுத்து தூங்கிடக்கூடாது. போய் வாழ்க்கையில என்ன ஏதாவது எனக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குதா? நைட்டு படுக்கிறதுக்கு முன்பதாக, நைட்டு தூங்குறதுக்கு தலைமாட்டில் பெட்டை போட்டு படுக்கிறதுக்கு முன்பதாக உட்காந்து நான் இன்னைக்கு என்னெல்லாம் நல்லது செஞ்சேன், யாரெல்லாம் என்னுடைய நல்லதெல்லாம் ஏற்றுக்கொள், இன்னைக்கு என்னெல்லாம் தப்பு செஞ்சுட்டேனா, யாரையும் கஷ்டப்படுத்திட்டேனா, யாரையும் திட்டிட்டேனா, யாரையும் ஏமாத்திட்டேனா, பொய் சொன்னேனா, யாரெல்லாம் என் பாவத்தை மன்னிச்சு நான் இனிமே நாளைக்கு செய்ய மாட்டேன். இந்த செல்ஃப் அனலைசிங் யார் பண்றாங்களோ அவங்க தான் உலகத்திலேயே மிகச்சிறந்த ஆளுமைகளாக உருவாகுவாங்க. ஆனா செல்ஃப் அனலைசிங் இன்னைக்கு வந்து 90% மக்கள்கிட்ட இல்லைன்னு சொல்லுது ஆய்வு. 90% மக்கள் செல்ஃப் அனலைசிங் கிடையாது. எதுக்கு போறோம், எங்க உட்கார்ந்தோம், ஏன் தொழுகிறோம், ஏன் நோன்பு வைக்கிறோம், ஏன் சக்கா, எந்தக்கு எதுக்குமே பதில் தெரியாது. எல்லாரும் செய்யறாங்க, நானும் செய்யறேன். அதனாலதான் நம்முடைய அதனுடைய சுவை நமக்கு தெரிகிறது இல்லை, அதனுடைய இன்பம் நமக்கு தெரிகிறது இல்லை, அதனுடைய வளர்ச்சி நமக்கு தெரிகிறது இல்லை. அதனால ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 13 வருஷம் சுய ஆய்வு செஞ்சாங்க. சுய ஆய்வு செஞ்சு செஞ்சு அந்த பெரிய தியாகம் செஞ்சு, அந்த தியாகத்துக்கு பிறகுதான் அல்லாஹ் தஆலா அவங்களை என்ன செஞ்சாங்க, மதினாவுக்கு போக சொன்னாங்க. மதினாவுக்கு நீங்க மதினாவுக்கு போங்க, மதினால போய் அல்லாஹ் உங்களுக்கு அந்த அந்த 13 வருஷ தியாகத்துக்கு பிறகு மதினாவுல பெரும் வெற்றி கிடைச்சிச்சு. அந்த வெற்றி தான் இந்த உலகத்துல பெரும் மாற்றத்துக்கு காரணமாக ஆச்சு. இன்ஷா அல்லாஹ் மீதி உள்ள பாடத்தை நம்ம நாளைக்கு படிப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா மௌலானா முஹம்மதின் பாரிக் வ சல்லிம் அலைஹி. ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வ கினா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா கைரி ஹல்கிஹி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.